இன்றைக்கி பாலிட்டி வகுப்பில் இந்திய அரசியலமைப்புடைய நான்காவது பகுதியை பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பில் மொத்தம் 25 பகுதி இருக்குது. இதில் முதல் 3 பகுதியை நம்ம முந்தைய வீடியோக்களில் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் நான்காவது பகுதியை தான் பார்க்க போகிறோம். நான்காவது பகுதி அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க, அரசு வழிகாட்டும் கோட்பாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி சொன்னாலும் ஓகே தான், ரெண்டுமே ஒரே அர்த்தத்தை தான் கொடுக்கும். இந்த நான்காவது பகுதியை பொறுத்த வரைக்கும் சட்டப்பிரிவு 36லேருந்து 51 வரை இருக்கிற பிரிவுகள் நான்காவது பகுதிக்குள்ள வருதுங்க. 36ல் ஆரம்பித்து 51 வரை இருக்கிற சட்டப்பிரிவுகள் நான்காவது பகுதிக்குள்ள வருது. இந்த நான்காவது பகுதியை பொறுத்த வரைக்கும் எதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னா, இந்த நான்காவது பகுதியில் இருக்கிற சட்டப்பிரிவுகள் அரசாங்கத்துக்கு அறிவுரை கொடுக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. ஒரு அரசாங்கம் மக்களுக்காக என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த நான்காவது பகுதி அரசாங்கத்துக்கிட்ட சொல்கிற மாதிரி, மக்களுக்காக நீங்கள் இதெல்லாம் பண்ணி கொடுங்க அப்படின்னு அரசாங்கத்துக்கு அட்வைஸ் கொடுக்குற மாதிரி இந்த நான்காவது பகுதியை அமைச்சு வச்சுருக்காங்க. இந்த நான்காவது பகுதியை இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் PR Ambedkar அவர்கள் சொல்கிறாருங்க. இந்த நான்காவது பகுதியை எதுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னா, சமுதாய நலனை மக்களுக்கு தருவது, சமுதாயம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அரசாங்கத்துக்கு அட்வைஸ் கொடுக்குற மாதிரி இந்த பகுதியை அமைச்சிருக்காங்க. இது எந்த நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அயர்லாந்து அப்படிங்கிற நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டிருக்குங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். நான்காவது பகுதி எந்த நாட்டிலேருந்து எடுத்திருக்காங்க? அயர்லாந்து அப்படிங்கிற நாட்டிலேருந்து எடுத்திருக்காங்க. இந்த நான்காவது பகுதியை ஏன் அமைச்சிருக்காங்க? மனித உரிமைகளை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அமைச்சு வச்சுருக்காங்க. இந்த நான்காவது பகுதியில் ஒரு டிராபேக் இருக்குங்க. இது எல்லாமே அரசாங்கத்துக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகள் தான். அரசாங்கத்துக்கு அறிவுரை சொல்கிற மாதிரி தான் இந்த பகுதியை அமைச்சிருக்காங்க. அதனால் இந்த பகுதியை அரசாங்கம் எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம், எடுத்துக்காமல் போனாலும் போகலாம். அதாவது இந்த அறிவுரையை அரசாங்கம் கேட்டாலும் கேட்கலாம், கேட்காம போனாலும் போகலாம். அதனால் இந்த கொள்கைகளை பொறுத்த வரைக்கும் கான்ஸ்டியூஷன்லேயே இப்படி சொல்லியிருக்காங்கல்ல, அப்போ அரசாங்கம் நீங்கள் எனக்கு இது மாதிரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோர்ட்டில் கேஸ் போட முடியுமானா கேஸ் போட முடியாது. அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செய்ய சொல்ல முடியாது. அரசாங்கம் விருப்பப்பட்டால் செய்யலாம், விருப்பம் இல்லைன்னா செய்யாமல் கூட விட்டுக்கலாம். இது வெறும் அறிவுரை மட்டும்தான். அறிவுரை அப்படின்னாலுமே ஏன் இந்த பகுதியை வச்சுருக்காங்க அப்படின்னா, நாட்டுடைய நிர்வாகத்துக்காக இந்த பகுதியை வச்சுருக்காங்க. ஒரு நாட்டை நிர்வாகம் பண்ணணும் அப்படின்னா இந்த பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு அரசாங்கம் ஏதாவது ஒரு சட்டம் போடுது அப்படின்னா இந்த விஷயங்களெல்லாம் மனசில் வச்சு சட்டம் போட்டால் தான் அந்த சட்டம் மக்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு சட்டமாக இருக்கும், சிறப்பான சட்டமாக இருக்கும். அதனால் இந்த பகுதி அப்படிங்கிறது தேவைப்படுது. அடிப்படை உரிமைக்கும் அரசு வழிகாட்டும் கோட்பாடுக்கும் இடையே இருக்கிற வித்தியாசத்தை கொடுத்துருக்காங்க. இது நல்லா பார்த்துக்கோங்க, இதை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அடிப்படை உரிமை அப்படிங்கிறது அமெரிக்காவிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு.
அரசு வழிகாட்டும் நெறிமுறை அப்படிங்கிறது அயர்லாந்துன்னு எடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டையும் நல்லா பார்த்துக்கோங்க. அடிப்படை உரிமை அமெரிக்கா, அரசு வழிகாட்டும் நெறிமுறைகள் அயர்லாந்து. அடிப்படை உரிமையை ஒன்ஸ் கொடுத்தா கொடுத்து தான், அதை சுருக்கவோ நீக்கவோ அரசாங்கத்தால் முடியாது. ஆனால் அரசு வழிகாட்டும் கோட்பாடு அப்படிங்கிறது வெறும் அறிவுறுத்தல் தான், அதாவது அட்வைஸ் மட்டும்தான். இது அரசாங்கம் கேட்டாலும் கேட்கலாம், கேட்காம போனாலும் போகலாம். அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டால் நம்ம என்ன பண்ணலாம்? கோர்ட்டில் போய் வழக்கு தொடுத்து அதை நம்ம மீட்டு எடுக்கலாம். ஆனால் அரசு வழிகாட்டும் நெறிமுறைகளை பொறுத்த வரைக்கும் இது வெறும் அட்வைஸ் அப்படிங்கிறதுனால நீதிமன்றத்தால் செய்ய சொல்ல முடியாது. இந்த மாதிரி அரசியலமைப்பிலே வந்து மக்களுக்காக நல்லது பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்காங்க, இதை செய்ய சொல்லுங்க அப்படின்னு நம்ம போய் கேஸ் பண்ண முடியுமானா கேஸ் போட முடியாது. அடிப்படை உரிமையை பொறுத்த வரைக்கும் சட்ட ஒப்புதலை பெற்றவை, சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்டவை அடிப்படை உரிமைகள். ஆனால் அரசு வழிகாட்டும் நெறிமுறைகள் அப்படிங்கிறது தார்மீகம், அதாவது சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது அப்படிங்கிற மாதிரி. சத்தியத்துக்கு கட்டுப்பட்டதுன்னா எல்லாரும் அதே மாதிரி நடந்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதாவது ஒரு சிலர் நடப்பாங்க, ஒரு சிலர் நடக்க மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில அரசாங்கங்கள் இந்த அறிவுரையை கேட்டு நடக்கலாம், ஒரு சில அரசாங்கங்கள் இந்த அறிவுரையை கேட்காமையும் நடக்கலாம். அது அந்தந்த அரசாங்கத்தை பொறுத்தது. அடிப்படை உரிமைகள் பொதுவாக எதுக்காக பயன்படுது அப்படின்னா அரசியல் ஜனநாயகத்தை வலுப்படுத்த தான் பயன்படுத்தப்படுது அடிப்படை உரிமை அப்படிங்கிறது. ஆனால் அரசு வழிகாட்டும் நெறிமுறை அப்படிங்கிறது சமுதாயம் உறுதியாக இருக்கணும், பொருளாதாரம் உறுதியாக இருக்கணும், ஜனநாயகம் உறுதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த நான்காவது பகுதியை வச்சுருக்காங்க. அரசு வழிகாட்டும் நெறிமுறையில் ஏதாவது வகைப்பாடு இருக்கா அப்படின்னு கேட்டால் வகைப்பாடு எதுவுமே இல்லைங்க. அதாவது பகுதி 3 நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, போன வீடியோவில் பார்த்தோம். நீங்கள் இன்னும் முந்தைய வீடியோக்களை பார்க்கலைன்னா அந்த வீடியோக்களுடைய பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணி நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த மூன்றாவது பகுதியில் நம்ம என்ன பார்த்தோம், அடிப்படை உரிமை 6 இருக்குது அப்படின்னு கேட்டகிரி வைஸாக பிரிச்சிருந்தாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த பகுதியை பிரிச்சிருக்காங்களான்னு கேட்டால் பிரிக்கலை. அந்த மாதிரி இந்த பகுதியில் எந்த பிரிவுமே இல்லை. இருந்தாலும் இந்த பகுதியில் சொல்லக்கூடிய பொருளடக்கம், வழிகாட்டுதல், இந்த ரெண்டை வச்சு இந்த பகுதியை மற்றவங்க, அதாவது மற்ற அறிஞர்கள் 3 பெரும் பிரிவாக பிரிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா சமதர்ம கோட்பாடுகள், காந்திய கோட்பாடுகள், தாராள அறிவு சார்ந்த கோட்பாடுகள் அப்படின்னு 3 வகையாக பிரிக்கிறாங்க. அடுத்தது நம்ம ஒவ்வொரு சட்டப்பிரிவாக பார்க்க போகிறோம். சட்டப்பிரிவு 38 பாருங்க. மக்களிடையே வருமான வேறுபாடுகளை நீக்குதல். வருமானத்தில் வேறுபாடு இருக்குது பார்த்தீங்களா, அதை அரசாங்கம் நீக்க முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது சட்டப்பிரிவு 38. சட்டப்பிரிவு 39 ஆண் பெண் 2 பேருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம். இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க, இதை கேட்டுகிட்டே இருக்காங்க, நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சட்டப்பிரிவு 39 ஆண் பெண் இருவருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம்.
39A. 39Aங்கிறது அரசாங்கம் மக்களுக்கு இலவச சட்ட உதவிகளையும் சமமான நீதியையும் வழங்க வேண்டும். இலவசமாக என்ன பண்ணணும்? சட்ட உதவியை வழங்கணும். இப்போ ஒருத்தரால் வந்து வக்கீல் ஏற்பாடு பண்ண முடியாது. அப்போ அரசாங்கமாக பார்த்து என்ன பண்ணணும்? ஒரு வக்கீலை அமர்த்தணும். அவங்களுக்கு தேவையான சமமான நீதி கிடைக்க ஏற்பாடு பண்ணணும். இது 39A. 39F இது என்ன அப்படின்னா, ஆரோக்கியமான சூழலில் குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும். குழந்தைங்களை எப்படி பாதுகாக்கணும்? ஆரோக்கியமான சூழலில் பாதுகாக்கணும் அப்படிங்கிறது 39F. 40 சட்டப்பிரிவு எதை பற்றி பேசுது அப்படின்னா, கிராம பஞ்சாயத்துகளை அரசாங்கம் அமைக்கணும். சட்டப்பிரிவு 41 பாருங்க, முதுமையற்றோருக்கும் நோயுற்று இருப்பவருக்கும் அரசு உதவி செய்ய வேண்டும். வயசானவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் நோய் வந்திருப்பாங்க பார்த்தீங்களா, முடியாதவங்க இருப்பாங்கள்ல, அவங்களுக்கும் அரசாங்கம் தேவையான உதவிகளை பண்ணணும் அப்படிங்கிறது சட்டப்பிரிவு 41. சட்டப்பிரிவு 42 பெண்களுக்கு பேறுகால விடுப்புகளையும் சலுகைகளையும் வழங்க வேண்டும். பெண்களுக்கு இப்போ கவர்மெண்ட் ஜாப்னா மகப்பேறு விடுப்பு கொடுக்குறாங்க இல்லையா, அதெல்லாம் எந்த சட்ட விதியை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்கன்னா 42வது விதியை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. சட்டப்பிரிவு 43 தொழிலாளர்களுக்கு நியாயமான சம்பளம் வழங்க வேண்டும். கிராமப்புறங்களில் சுய தொழிலை முன்னேற்றம் பண்ணணும், குடிசை தொழிலை முன்னேற்றம் பண்ணணும், கூட்டுறவு தொழில்களை ஊக்குவிக்கணும். இதெல்லாம் வந்து 43வது சட்டப்பிரிவில் சொல்லியிருக்காங்க. அதாவது தொழிலாளர்களுக்கு நியாயமான சம்பளத்தை கொடுக்குற மாதிரி பண்ணணும், கிராமப்புறங்களில் சுய தொழில், குடிசை தொழில், கூட்டுறவு தொழில் எல்லாவற்றையும் ஊக்குவிக்கணும். சட்டப்பிரிவு 43A இது எதை பற்றி பேசுது அப்படின்னா, தொழிற்சாலையுடைய நிர்வாகத்தில் தொழிலாளர்களும் பங்கு கொள்ளலாம். அதாவது தொழிற்சாலையில் யூனியன் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, யூனியன் ஆரம்பித்து அவங்க தொழிற்சாலையை நிர்வாகம் பண்ணுவாங்க இல்லையா, அதை பற்றி பேசக்கூடியதான் 43A. 43B கூட்டுறவு சங்கங்களை உருவாக்குதல். அரசாங்கம் கூட்டுறவு சங்கங்களை உருவாக்க வேண்டும். இது 43B. 44 பொது சிவில் சட்டம், ரொம்ப ரொம்ப முக்கியங்க. 44 பொது சிவில் சட்டம் இதை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் கவர்மெண்ட் இன்னும் உருவாக்கலை. பொது சிவில் சட்டம் அப்படிங்கிறது இந்துக்கள், முஸ்லீம்கள், இஸ்லாமியர்கள் எல்லா தரப்பு மக்கள், எல்லா மத மக்களுக்கும் பொதுவான சட்டத்தை அரசாங்கம் உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் பொது சிவில் சட்டம். சட்டப்பிரிவு 45 பாருங்க, 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச கல்வி. 6 வயதுக்குட்பட்ட குழந்தைன்னா யாரு? பால்வாடி போகிறாங்க பார்த்தீங்களா, அரசாங்கம் தான் என்ன பண்ணுது, பால்வாடியை நடத்துது. அங்கே குழந்தைகளுக்கு சத்தான உணவு, குழந்தைகளுடைய நலனுக்காக நிறைய அரசாங்கம் பண்ணுறாங்க. அதை எதை வச்சு பண்ணுறாங்க அப்படின்னா 45 அப்படிங்கிற சட்டப்பிரிவை வச்சு தான் பண்ணுறாங்க. பால்வாடி எந்த சட்டப்பிரிவுன்னு கேட்டால் 45.
சட்டப்பிரிவு 46 பாருங்க. ஆதி திராவிடர், பழங்குடியினர் அவங்களுடைய கல்வி, நலன், பொருளாதாரத்துக்கு தேவையான உதவிகளை அரசாங்கம் பண்ணி அவங்களுடைய நிலையை மேம்படுத்தணும். அப்போ சட்டப்பிரிவு 46 எதை பற்றி பேசுது? எஸ்சி மற்றும் எஸ்டி அந்த மக்களுடைய முன்னேற்றத்தை பற்றி பேசுதுங்க. சட்டப்பிரிவு 47 மதுவிலக்கை அரசாங்கம் கொண்டு வரணும் அப்படிங்கிறத பற்றி பேசுது. சட்டப்பிரிவு 47 மதுவிலக்கு. சட்டப்பிரிவு 48 கால்நடைகளை பராமரித்தல். அரசாங்கம் கால்நடைகளை பராமரிக்கணும் அப்படிங்கிறது 48. 49வது பிரிவு தேசிய சின்னங்களை வந்து பாதுகாக்க வேண்டும். தேசிய சின்னங்கள் எல்லாத்தையுமே நம்ம பாதுகாக்கணும். இது வந்து சட்டப்பிரிவு 49. சட்டப்பிரிவு 50 நீதித்துறையையும் நிர்வாகத்துறையையும் பிரித்தல். இப்போ அப்படித்தானே இருக்குது. நிர்வாகம் பண்ணுறவங்க ஒரு தனி கேட்டகரி, நீதித்துறை அப்படிங்கிறது தனி கேட்டகரி. இதற்கு காரணம் சட்டப்பிரிவு 50. சட்டப்பிரிவு 51 சர்வதேச அமைதி, ஒற்றுமை எல்லாவற்றிலுமே அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும். கடைசியாக ஒரே ஒரு திருத்தத்தை மட்டும் பார்த்துட்டு முடிச்சுக்கலாம். 2002 86வது சட்ட திருத்தம் போட்டாங்க. எப்பைங்க? 2002. அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, பிரிவு 45 நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த பிரிவை திருத்தம் பண்ணிட்டாங்க. அந்த பிரிவை திருத்தம் பண்ணி அந்த பிரிவை ரெண்டாக உடச்சி அதில் ஒரு பகுதியை 21A அப்படிங்கிறது கொண்டு போயிட்டாங்க. 21A என்னது? நேற்று தானே பார்த்தோம். அதாவது 6 முதல் 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு அரசாங்கம் கட்டாயமாக கல்வி வழங்கணும் அப்படிங்கிறது 21A கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டிருக்கு. அடுத்து பிரிவு 45 என்னவா மாற்றிட்டாங்க? இப்போ தானே பார்த்தோம். 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகள், அதாவது பால்வாடி படிக்கிற குழந்தைங்களுக்கு தேவையான நல்லதை வந்து அரசாங்கம் பண்ணணும் அப்படிங்கிறது பிரிவு 45. 45 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை பற்றி பேசுது. 21A 6 முதல் 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை பற்றி பேசுது. 2002 செய்யப்பட்ட 86வது சட்ட திருத்தம் தான் மாநில அரசுகள் முன்பருவ மழலையர் கல்வியை குழந்தைகளுக்கு வழங்கணும். 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகள், அதாவது பால்வாடி போகிறாங்க இல்லையா, அந்த குழந்தைகளுக்கு வழங்கணும் அப்படிங்கிறது இந்த 2002 செய்யப்பட்ட 86வது சட்ட திருத்தம். இந்த வகுப்பில் அரசியலமைப்பின் பகுதி 4 பார்த்துட்டோம். அடுத்த வகுப்பில் அரசியலமைப்பில் 4A அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய பகுதி உருவாக்கப்பட்டிருக்கு, அடிப்படை கடமைகள். அதை பற்றி நம்ம அடுத்த வகுப்பில் டீட்டெயிலாக பார்க்கலாம்.